ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருவாரூர், அரியலூர் உள்ளிட்ட பகுதிகளில் கல்லூரி மாணவர்களும் விவசாயிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி திருவாரூரில் அரசு கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரி வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டால் விவசாயம் முற்றிலும் அழிந்துவிடும் என எச்சரித்தனர். மேலும் காற்று மாசு ஏற்பட்டு புற்றுநோய் உள்ளிட்ட உடல்நல பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்று மாணவர்கள் தெரிவித்தனர். தகவல் அறிந்து கல்லூரிக்கு சென்ற போலீசார் மாணவர்களிடம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடக்கூடாது என அறிவுறுத்தி உள்ளனர். இருப்பினும் இதனை பொருட்படுத்தாமல் கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுக்கோட்டை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய திட்டத்தை இன்றைக்கு அமல்படுத்தி ஆய்வுக்கான மேற்கொள்வதற்கான முயற்சி இன்றைக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். ஹைட்ரோ கார்பன் திட்டம் இந்த மாவட்டத்தில் உருவாக்கப்பட்டால் முற்றிலுமாக விவசாயம் அழித்தொழிக்கப்படும். இன்றைக்கு விவசாயத்துக்கு தண்ணீர் வராமல் இன்றைக்கு விவசாயம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு விவசாயிகள்லாம் வாழ்வாதாரத்தை வாழ்க்கை இழந்து இன்றைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் மத்திய அரசாங்கம் திட்டத்தை எடுக்காமல் முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் கோரி வலியுறுத்தி இந்த போராட்டம் திருவிக்கா கல்லூரி முன்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
இதேபோல் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் வகுப்பை புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால் டெல்டா மாவட்டங்கள் பாலைவனமாகும் என்பதால் அத்திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் முழுமையாக கைவிட வேண்டும் என மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவசாய நிலங்களை அழிக்கும் வகையில் மத்திய அரசு செயல்படுகிறது. இதனை இதனையும் தடை செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் தமிழகத்திற்கு ஹைட்ரோ கார்பனை திணிப்பது மூலம் தமிழ்நாட்டில் உள்ள மண் வளங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. இதனையும் கண்டித்து அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற சார்பாக மன்னார்குடி அரசு கலைக்கல்லூரியில் இன்று வகுப்பு புறக்கணிப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம்.
இதனிடையே நெடுவாசலில் செயல்படுத்தப்படவுள்ள திட்டத்திற்கும் அதேபோல் அரியலூர் மாவட்டத்திலும் செயல்படுத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ள திட்டத்திற்கும் எதிர்ப்பு தெரிவித்து அரியலூர் அரசு கலைக் கல்லூரியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரியில் இருந்து பேருந்து நிலையம் வரை பேரணியாக சென்ற மாணவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
தமிழகமே தண்ணீருக்கு தள்ளாடும் நிலையிலே நூத்தி ஐம்பது ஆண்டுகள் கண்டிராத வறட்சியை இன்று நம் தமிழகம் கண்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு ஹைட்ரோ கார்பன் இயற்கை எரிவாயு என்னும் ஒரு புதிய திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று எங்களுடைய மாணவர்கள் சார்பாக இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம்.
இதேபோல் நெடுவாசல் உள்ளிட்ட இடங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் செயல்படுத்தப்படுவதை கண்டித்து தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்கத்தினர் அரை நிர்வாணமாக அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அப்பொழுது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும், வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், சீமை கருவேல மரங்களை அகற்ற மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் கருகிய பயிர்களை கையில் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.